2025-26க்கான All India Civil Services Kabaddi tournament இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. நம்ம தமிழ்நாடு டீம் இந்த ஒரு டோர்னமெண்ட்டை வின் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆர்எஸ்பி சென்னை கபடி டீம் இந்த ஒரு டோர்னமெண்ட்டை இப்போ வின் பண்ணியிருக்காங்க, டெல்லி டீமை தோக்கடிச்சு. கிட்டத்தட்ட 28-30 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு டோர்னமெண்ட்டை நம்ம சென்னை டீம் வின் பண்ணியிருக்காங்க. என்னதான் இந்த மேட்சை நம்ம சென்னை டீம் வின் பண்ணியிருந்தாலும், இந்த மேட்சோட கடைசி நிமிடங்களில் ஒரு மோசமான நிகழ்வு ஒன்று நடந்திருந்தது. டெல்லி டீமோட பிளேயர் சந்தீப் நர்வால் கடைசி ஒரு சில நிமிடங்கள் இருக்கிறப்ப அம்பையரையே அடிச்சு புட்டாரு. அதாவது அம்பையரை தள்ளி விட்டுட்டாரு நம்ம சந்தீப் நர்வால். இந்த ஒரு விஷயம் கபடியவே கேவலப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயமா தான் அமைஞ்சிருக்கு. எல்லாரையுமே அவமானப்பட வச்சுட்டாரு சந்தீப் நர்வால். சந்தீப் நர்வால் மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர் இப்படி பண்ணியிருக்கவே கூடாது. என்னதான் நடந்திருந்தது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இந்த வீடியோவோட பின்னாடி பார்க்கலாம் நம்ம. அதுக்கு முன்னுக்கூட்டி நம்ம தமிழ்நாடு டீமை பற்றி பார்த்துடலாம். அதாவது ஆர்எஸ்பி சென்னை டீமை பற்றி பார்த்துடலாம். கடந்த 10-15 வருஷமாகவே நம்ம தமிழ்நாடு டீம் குவாலிஃபை ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. போன வருஷம், அதாவது 2024-25 இந்த டைம் நம்ம தமிழ்நாடு டீம் செமிஃபைனல்ஸ் வரைக்குமே போயிருந்தாங்க. அதாவது நம்ம சென்னை டீம் தான். அதுக்கு முன்னுக்கூட்டி 2023இல் நம்ம டீம் ஃபைனல் வரைக்கும் போயிருந்தாங்க. 2019லேயுமே செமிஃபைனல்ஸ் வரைக்குமே போயிருந்தாங்க. செமிஃபைனல், ஃபைனல் இப்படி தான் நம்ம டீம் போயிட்டு இருந்தாங்க. பட் ட்ராஃபியவோ கோல்டு மெடலையோ நம்ம டீமால் வின் பண்ண முடியலை. 1990, 2000 இந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாடு டீம் ரொம்ப பெரிய ஜாம்பவான் டீமாக இருந்திருக்கு. அப்போ தான் இந்த டோர்னமெண்ட்டில் அதிகமான முறை நம்ம சென்னை டீம் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த 2000லேருந்து 2025 வரைக்கும் எடுத்து பார்த்தோன்னா சென்னை டீமோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே மோசமாக தான் இருந்திருக்கு. இந்த 2000லேருந்து 2025 வரைக்கும் எடுத்து பார்த்தோன்னா ஜெய்ப்பூர் அண்ட் டெல்லி இந்த ரெண்டு டீம்ஸ் தான் ரொம்ப முக்கியமான டீம்ஸாக இருந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த சிஎஸ் டெல்லி டீம் கடந்த 10 வருஷமாகவே ரொம்ப பெரிய டீமாக இருந்திருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம பர்தீப் நர்வால் தான். பர்தீப் நர்வால் இந்த டெல்லி டீமுக்காக தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து பல வருஷமாக இந்த டெல்லி டீம் தான் இந்த டோர்னமெண்ட்டோட வின்னராக இருந்திருக்காங்க. டிஃபெண்டிங் சாம்பியன்ஸாக இப்போ இந்த 2026இல் ப்ளே பண்ண வந்திருந்தாங்க. பட் டிஃபெண்டிங் சாம்பியன்ஸை தோக்கடிச்சு தமிழ்நாடு டீம் இப்போ சாம்பியன்ஸ் ஆயிருக்காங்க. 2000 அந்த சமயத்திலிருந்தே ஜெய்ப்பூர் டீமும் இந்த டெல்லி டீமும் தான் ரொம்ப பெரிய ஜாம்பவான்ஸாக இருந்திருக்காங்க இந்த சிவில் சர்வீசஸ் கேமில். இந்த சாம்பியன்ஸான சென்னை டீமில் நிறையவே பெரிய பெரிய தமிழ்நாடு பிளேயர்ஸ்லாம் ப்ளே பண்ணியிருந்தாங்க. நம்ம ரஞ்சித் அண்ணா அந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணியிருந்தாரு. அண்ட் அது போக நம்ம மாசான முத்து விளையாண்டுருந்தாரு. நம்ம ராம்குமார் மாயாண்டி ப்ளே பண்ணியிருந்தார், விஸ்வந்த் ப்ளே பண்ணியிருந்தார், அண்ட் பொன் பார்த்திபன் ப்ளே பண்ணியிருந்தார், பாலாஜி ப்ளே பண்ணியிருந்தார். தமிழ்நாடு டீமோட கேப்டனாக சுந்தரராஜா அப்படிங்கிற ஒரு பிளேயர் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணியிருந்தார். இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய பிளேயர் நம்ம சந்திர ரஞ்சித் அண்ணா தான். ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ஒரு கம்பேக் கொடுத்துருந்தாரு. நம்ம ரஞ்சித் அண்ணா தான் இந்த சீரீஸில் மேன் ஆஃப் the series அப்படிங்கிற அவார்டையுமே வாங்கியிருந்தார். சீரியஸ் ஃபுல்லாக ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு தமிழ்நாடு டீமுக்காக. அதுலேயும் குறிப்பாக அந்த ஃபைனல் மேட்ச்சில் கலக்கலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. ரொம்ப நாள் கழிச்சு நல்லா ஃபிட்டான எனர்ஜியான நம்ம ரஞ்சித் அண்ணாவை இங்கே பார்த்துருந்தோம். அதுலேயும் சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷனில் ஒரு 2 பாயிண்ட் எடுத்துகிட்டு வருவார் பாருங்க, அதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். அண்ட் அதே மாதிரி நம்ம மாசானா முத்து, ராம்குமார் மாயாண்டி, விஸ்வந்த் மாதிரியான பிளேயர்ஸுமே இந்த டோர்னமெண்ட்டில் நல்லாவே ப்ளே பண்ணியிருந்தாங்க.
டிஃபென்ஸில் நம்ம பொன் பார்த்திபன் அண்ட் நம்ம பாலாஜி மாதிரியான பிளேயர்ஸுமே முக்கியமான பிளேயர்ஸாக இருந்தாங்க நம்ம தமிழ்நாடு டீமுக்கு. ஆப்போனண்டில் ப்ளே பண்ண டெல்லி டீமும் சாதாரணமான டீம்லாம் கிடையாது. அந்த டீமில் பர்தீப் நர்வால் இருந்தார். அண்ட் அந்த டீமோட கேப்டனாக சந்தீப் நர்வால் இருந்தார். சந்தீப் நர்வால் இப்போ ரீசெண்டாக ரொம்ப நல்ல ஃபார்மில் இருந்தார். டொமஸ்டிக்கில் நல்லா ப்ளே பண்ணி இப்போ தான் கம்பேக் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச கேசிஎல் டோர்னமெண்ட்டோட வின்னருமே நம்ம சந்தீப் நர்வால் தான். அதாவது சந்தீப் நர்வால் கேப்டனாக இருந்த ரோத்தக் ராயல்ஸ் டீம் தான் இந்த கேசிஎல் டோர்னமெண்ட்டோட சாம்பியன்ஸாக இருந்திருந்தாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டைமாக ப்ரோ கபடி லீக்கில் நல்லா ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிற நம்ம குருதீப் கவர் பிளேயராக அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. இவங்க மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ரொம்ப முக்கியமான பிளேயராக இருந்த அமித் ஹூடா ஒரு காலத்தில் தமிழ் தலைவாஸ் டீமோட மெயின் பிளேயராக இருந்திருந்தார். இப்போ அவருமே இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணியிருந்தார். இதுக்கு முன்னாடி மேட்சஸில் இதே டீமுக்காக நம்ம மோஹித் சில்லருமே ப்ளே பண்ணியிருந்தார். அண்ட் இன்னும் ராகேஷ் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இந்த டீமில் இருந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கான டீமாக தான் இருந்திருந்தாங்க. பட் என்ன, ஆல்மோஸ்ட் இந்த டீமில் இருக்கிற எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸான ரிட்டையரான பிளேயர்ஸாக தான் இருந்திருந்தாங்க. நம்ம சென்னை டீம் இவங்கள மட்டும் இல்லை, இவங்களுக்கு முன்னாடியே கேரளா அண்ட் பெங்களூரு மாதிரியான டீம்ஸை ரொம்ப ஈஸியாகவே தோக்கடிச்சிட்டு தான் நம்ம தமிழ்நாடு டீம் இந்த ஃபைனலுக்கு வந்திருந்தாங்க. கேரளா டீமை தோக்கடிச்சிட்டு செமிஃபைனல்ஸுக்கு வந்திருந்தாங்க. செமிஃபைனல்ஸில் பெங்களூரு டீமை தோக்கடிச்சிருந்தாங்க. நம்ம பிரபஞ்சன் அண்ணாவும் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணியிருந்தார். பட் அவர் நம்ம சென்னை டீமுக்காக ப்ளே பண்ணலை, பெங்களூரு டீமுக்காக ப்ளே பண்ணியிருந்தார். அவர் பெங்களூரில் தான் இருக்கார். ஸோ அதனால் அந்த டீமுக்கு மேபி ப்ளே பண்ணியிருக்கலாம் ஒர்க் பண்ணுற காரணத்தினால. இந்த ஃபைனல் மேட்சையுமே நம்ம சென்னை டீம் 21-10, 9 அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாகவே இந்த டீமை வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச் ஆரம்பிச்சதுலேருந்தே சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பஞ்சாயத்துகளும் போயிட்டு தான் இருந்தது. மேட்ச் ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அதை எப்படியோ சால்வ் பண்ணி நார்மல் ஆக்கிட்டாங்க. மேட்ச் அதுக்கப்புறம் திரும்ப நார்மலாக தான் போய்கிட்டு இருந்தது. சந்தீப் நர்வால் அப்படி என்ன தான் பண்ணாருன்னு தெரில. அவருக்கும் அம்பையருக்கும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் நடந்துட்டு இருந்திருக்கு. தமிழ்நாடு டீம் அடுத்தடுத்த பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. தமிழ்நாடு டீம் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடு டீமுக்கு சாதகமாக ஒரு சில பாயிண்ட்ஸை கொடுக்கறத பார்த்துட்டு நம்ம சந்தீப் நர்வால் கொஞ்சம் காண்டாயிட்டாரு போல். மேட்சோட கடைசி ஒரு சில நிமிடங்கள் இருக்கிறப்ப நம்ம டெல்லி டீமோட பிளேயர் ஒருத்தர் ரைடுக்கு வந்திருப்பார். டச் பண்ணாமலே லாபியில் ஏறிட்டார். லாபியில் ஏறிட்டு பாயிண்ட் இருக்குது பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அம்பையர்ஸ் இல்லை இல்லை பாயிண்ட் கிடையாது, நீங்கள் அவுட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெளியே அனுப்பிட்டாங்க. டெல்லி டீமில் இருக்கக்கூடிய மற்ற பிளேயர்ஸ் சின்னதாக தான் ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பெருசாக இதை பிரச்சனையாக மாற்றலை. பட் அங்கேருந்து சந்தீப் நர்வால் என்ன பண்ணார் என்ன பேசினாருன்னு தெரில. ஆப்போசிட் சைடில் இருந்த அம்பையர் நம்ம சந்தீப் நர்வாலுக்கு எல்லோ கார்டு கொடுத்துட்டாரு. எல்லோ கார்டு கொடுத்ததை பார்த்துட்டு நம்ம சந்தீப் நர்வால் வேகமாக வந்து அவர் கழுத்தை பிடிச்சி அப்படியே கீழே தள்ளி விட்டுட்டாரு. மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப மேட்ச்சில் இருக்கிற அம்பையரையே நம்ம சந்தீப் நர்வால் அடிச்சே போட்டார். சந்தீப் நர்வால் அம்பையரை கீழே தள்ளி விட்ட கொஞ்சம் செகண்ட்லேயே நம்ம சந்திரஞ்சித் அண்ணா வந்துட்டார். சந்திரஞ்சித் அண்ணா வந்து அவரை பிடிச்சி பின்னாடி தள்ளி கூட்டிகிட்டு போய் சமாதானப்படுத்திட்டு இருந்தார். மற்ற பிளேயர்ஸும் வந்திருந்தாங்க. மேட்ச் அஃபீஷியல்ஸுமே வந்துட்டாங்க அடுத்தடுத்து.
சந்தீப் நர்வாலை சமாதானப்படுத்தி அப்படியே பின்னாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மேட்சை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. திரும்ப மேட்ச் ஸ்டார்ட் பண்ணாங்க. மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கிறப்பயே நம்ம ரஞ்சித் அண்ணாக்கு கையை கொடுத்து அப்படியே மேட்சை முடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த மேட்ச் நடந்து முடிஞ்சிருந்தது. இந்த All India Civil Services Kabaddi டோர்னமெண்ட்டோட சாம்பியன்ஸாக நம்ம தமிழ்நாடு டீம் மாறியிருந்தாங்க. அதாவது RSP Chennai team மாறியிருந்தாங்க. சந்தீப் நர்வால் பண்ண இந்த ஒரு விஷயம் ரொம்பவே கேவலமான ஒரு விஷயம். இது கபடியவே அவமானப்படுத்துகிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கூடிய சீக்கிரம் இந்த விஷயத்தை வைரலாக்கி கபடியவே கேவலப்படுத்த போகிறாங்க. இது சந்தீப் நர்வாலோட பேரை மட்டும் டேமேஜ் ஆக்காது, கபடியவே இது டேமேஜ் ஆக்கும். சந்தீப் நர்வால் மாதிரி ஒரு சீனியர் பிளேயர், பயங்கர எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர் இப்படி பண்ணியிருக்கவே கூடாது. ரொம்ப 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 தப்பான ஒரு விஷயம். சந்தீப் நர்வால் பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிற பேச்சுக்கே எங்கள் இடம் கிடையாது. சந்தீப் நர்வால் பண்ணது 100% தப்பான ஒரு விஷயந்தான். யோசிச்சு பாருங்களேன், சந்தீப் நர்வால் எப்படிப்பட்ட ஜாம்பவான் பிளேயர், பயங்கர எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர், பல வருஷம் இந்தியன் கபடி டீமுக்கு ப்ளே பண்ணியிருக்காரு. ப்ரோ கபடி லீக்கில் ரொம்ப வருஷம் ஜாம்பவான் பிளேயராக இருந்திருக்காரு. பல யங்ஸ்டர்ஸுக்கு நம்ம சந்தீப் நர்வால் தான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு. இப்போ ரீசெண்டாக நடந்த KCL Kabaddi Champions League Haryana இந்த ஒரு டோர்னமெண்ட்டோட ஃபேஸாகவே நம்ம சந்தீப் நர்வால் தான் இருந்திருந்தார். அந்த டோர்னமெண்ட்டில் நிறையவே பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் ப்ளே பண்ணியிருந்தாங்க. நம்ம தேவாங்க் இருந்திருந்தார், அயான் இருந்திருந்தார், அண்ட் ஆஷு மாலிக் இருந்தார், நரேந்தர் கண்டோலா இருந்தார், சுர்ஜித் சிங் இருந்தார், அண்ட் நம்ம விஜய் மாலிக் இருந்தார். இன்னமும் நிறையவே பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் இருந்திருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த ஒரு டோர்னமெண்ட்டை சந்தீப் நர்வாலை வச்சு தான் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவரை தான் ஒரு ஃபேஸாக வச்சுருந்தாங்க. என்ன தான் இப்போ தேவாங் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் மிகப்பெரிய லெஜெண்டாக இருந்தாலும் இன்றைக்கி பல யங்ஸ்டர்ஸுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறது சந்தீப் நர்வால் அப்படிங்கிற இந்த ஒரு பிளேயர் தான். இப்படிப்பட்ட ஒருத்தர் மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப, அதுவும் ஆல் இண்டியா சிவில் சர்வீசஸ் மாதிரி ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட்லேயே அம்பையர் மேலே கை வைக்கிறாருன்னா இது எப்படிப்பட்ட ஒரு விஷயம்? ஒரு ஸ்போர்ட்ஸை மதிக்கிறதே கிடையாது. ஒரு நேஷ்னல் பிளேயர் இப்படி பண்ணலாமா? அதுவும் ஆல் இண்டியா லெவலில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட். யோசிச்சு பாருங்கள், கூட பர்தீப் நர்வால் இருக்காரு, அண்ட் ஆப்போசிட் டீம் தான் நம்ம சந்திர ரஞ்சித், கூடவே அமித் ஹூடா மாதிரி நிறையவே மிகப்பெரிய கபடி ஜாம்பவான்ஸ்லாம் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு டோர்னமெண்ட். இப்படிப்பட்ட இடத்துல ஒரு பிளேயர் எப்படி அம்பையர் மேலே கை வைக்க முடியும்? இதை பண்ணுறதுக்கு எப்படி சந்தீப் நர்வாலுக்கு தைரியம் வந்துச்சு அப்படிங்கிறது தெரியலை. சந்தீப் நர்வால்னு கிடையாதுங்க, இதுக்கு முன்னாடி பர்தீப் நர்வாலுமே ஒரு பிளேயர்கிட்ட ஹார்ஷாக பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதையுமே இப்போ ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியாது. மேபி அந்த ஆப்பனன்ட் பிளேயர் மேலே கூட தப்பு இருந்திருக்கலாம். அதை கூட விட்டு தள்ளுங்க. சந்தீப் நர்வால் எப்படி இவ்வளோ பெரிய ஒரு பெரிய தப்பை பண்ணியிருக்கலாம்? சும்மாவே கபடியில் 1008 பஞ்சாயத்து வரும், அடிப்படை சண்டைலாம் வரும். இப்போ இதையும் பார்த்துட்டு நாளை பின்ன நிறையவே யங்ஸ்டர்ஸ் இதையே பண்ண செய்வாங்க. சந்தீப் நர்வால் இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் கம்பேக் கொடுத்து திரும்ப பிகேலுக்குலாம் வருவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட கவனத்தையுமே ஈர்த்துக்கிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் அவரோட பேரை டோட்டலாகவே டேமேஜ் பண்ணிட்டாரு. அவருன்னு கிடையாது, கபடியோட இமேஜையே இப்போ டேமேஜ் பண்ணிட்டாரு. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் பயங்கரமாக வைரலாகும், எல்லாருமே வச்சு செய்ய போகிறாங்க. இந்த விஷயத்தை பற்றின உங்கள் கருத்து என்ன? கண்டிப்பாக கபடி மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸில் கோபம் வர்றது இயல்பு தான். பட் இந்த மாதிரி இடத்துல கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரோட அடையாளம். இந்த மாதிரி இடத்துல தான் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை காமிச்சு அவங்க யார் அப்படிங்கிறத யங்ஸ்டர்ஸுக்கு காமிக்கணும். பட் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸை இப்படி பண்ணுறப்ப அடுத்தடுத்து வரப்போட யங்ஸ்டர்ஸுமே இவங்களை பார்த்து இது தானே பண்ணுவாங்க. உங்கள் ஒப்பீனியன் என்ன? இதை பற்றி கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.